ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ நம்மளுடைய வீடு பால் காய்ப்புக்கு வந்த gifts எல்லாமே ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ வாங்க என்னென்ன வந்திருக்குன்னு பார்ப்போம்.
இரு ரியா.
இத பிரிக்கலாமா? ரொம்ப அழகா பேக் பண்ணிருக்காங்க. சரி சரி, பிரிக்கலாம்.
ஏய், இரு இரு இரு, அங்கிள் திட்டுறாரு.
பிரிக்க போறேன்.
அங்கிள் அவர் திட்டுகிறா. ஏய், பவுல் இருக்கு.
Wow, super. First gift எது கையில் கிடைச்சதோ அதை எடுத்து ஓப்பன் பண்ணலான்னு ஓப்பன் பண்ணோம். பார்த்தீங்கன்னா இது வந்து என் தங்கச்சி, கடைக்குட்டி தங்கச்சி, அவள் வாங்கிட்டு வந்திருக்கா. ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது சின்ன ஜூஸர் கிளாஸும் பவுல்ஸு நல்லா இருந்தது. அப்புறம் இந்த கிஃப்ட்டு பற்றி பார்க்கலாம் வாங்க.
இந்த இதுதான் காலைல
இந்த மாதிரி ரிப்பன் இல்லாமல் கடையில் எப்படித்தான் வருமோ தெரியல. ரைமிங்காக யோசிப்போம், ரைமிங்காக சொல்லுவோம். இப்போ இந்த ரிப்பனை பற்றி பார்த்துருப்பீங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ரைமிங்காக பேசிக்கிட்டு இருந்தோம். நிறைய விஷயத்தில் நானும் என் ஹஸ்பண்டும் அது மாதிரி தான். அவங்க நினைக்கிறது நான் நினைப்பேன், நான் நினைக்கிறது அவங்க நினைப்பேன். உடனே அந்த சேம் அட்டன் டைமில் அதே வாயிலேருந்து அந்த வார்த்தை வரும். அதை தான் இப்போ சொல்லி கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கு பேர் டெலிபதின்னுவாங்க. அது எங்கள் ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஆகும். இது வந்து எங்கள் அக்கா வாங்கிட்டு வந்திருக்காங்க ஹாட் பாக்ஸு. அது ஓப்பன் பண்ணுவோம் வாங்க, எப்படி இருந்ததுன்ட்டு அதையும் பார்ப்போம்.
எல்லாரும் சமையல் பொருள்.
அம்மா கத்தி இருந்தா கொஞ்சம் கொடுமா.
வாவ், ஹாட் பாக்ஸு டிஷ்வாஷரில் சில்வர் தானே?
சில்வர்
வா வா சூப்பர், எல்லாமே சில்வர்லேயே வருது.
கண்ணாடி சில்வர் ஹாட் பாக்ஸ். குப்பையெல்லாம் அள்ளி போடுங்க.
ஆ ரிஷா பிரிக்கிறாளாம்.
ம் அது இடம்.
பேரே எழுதல.
ஆ சித்திகா, சித்திகா
இது யாருக்கு இது? சிதிகாவா?
எல்லோ சித்திகா ஹலீம் ஜாட்.
இல்லைம்மா, இது ஹாட் பாக்ஸ்.
ஆஹா, அழகா அந்த பேப்பர் தனியா வரணும்.
எவ்வளோ வேக வேகமாக ரெண்டு பேரும் சேர்ந்து நீ பதி நான் பதின்னு பிடிச்சி பிக்க செய்கிறாங்க.
எல்லாம் சாமான் பொருள் தான்.
நீ தானே ஸ்பீடா போகணும்.
வீட்டுக்கு ஆனா கூட
சொல்லுங்கிறாங்க போகும்போது.
நானு
அடுத்தது உங்க வீட்டு ஃபங்க்ஷன்.
ஏய், ஏதோ ட்ரெஸ்.
வளர்ந்துட்டாதான் நானுங்க ரிஷா உடைவ.
இதுவும் அதேதான்.
என்னது?
Cup sauce.
வா,
அது அது
ஃபஸ்ட்டு வந்த gift மாதிரியே தேர்ட் ஒன்றும் அதே மாதிரி இருக்குது சேம். ஆனால் சைஸ் மட்டும் டிஃப்ரென்ஸாக இருக்குது. நல்லா இருந்தது சூப்பராக.
ஆ அம்மா வீடு எடுக்கணும்.
இது ஏதோ போட்டுக்குது ஆண்டி, கொடுங்க.
பேர் பார்த்துவாங்க.
ரியாக்கு முக்கிய பொம்மை.
பேர் காட்டுமா? மாலிக் பாஷா.
இது சலிமா,
என் தங்கச்சி வால்
ம்.
சலிமான்னு போடுங்க, அப்பதான் தெரியும்.
வால் கிளாக் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
ஐயோ, டிஃபன் மாட்டலையா?
இங்க கொடு, இங்க கூட இழுக்கிறேன். நான் நோ ஒன்று கத்துக்கலாமா?
ஆண்டி அந்த பூ பிச்சுக்குங்க, அதுல இருக்குது.
ரவுடி அண்ணான்னு
இது லேம்ப் கிளாக்கு.
ரூம்ல வைக்கிறது இருக்கும்.
ஆ அந்த மாதிரி.
அப்பா, அப்புறம் அப்புறம் நான் வந்து
வேண்டாம் ஆண்டி, அபு ஆண்டி
அது உடஞ்சிரும், வாங்கி பிரிங்க.
சரி.
தேவை ஆண்டி.
லைட்லாம் தனித்தனியாக கலந்துடும் உங்க பொண்ணு.
அம்மா இது என்ன போடுது பாரு.
இங்க தெரியலடா பண்றது கண்ணு.
சான்பி பாம்பேக்கார அப்பா யாருன்னு பாரு.
ம். ம்.
அப்பாவும் பொண்ணும் சண்டை போட்டு பிக்கிறாங்க பாருங்க.
திட்டுவாங்க மாத்தலனா.
ம். பொறுமை பொறுமை.
வாவ், ரூம்ல வச்சுக்கலாம்.
அதான் ஸ்டாண்டில் டேபிள் கிளாக்கு.
அப்பா எனக்கு கொடுங்கப்பா.
என்னது இது?
உருவம் இருக்காங்க அதில், உருவமா இருக்கு.
ம். உருவம் இல்லை, சும்மா டிசைனு.
இது வந்து என்னுடைய கடைக்குட்டி தங்கச்சிக்கு முன்னாடி உள்ளவ. அவளும் தங்கச்சி தான், வாங்கிட்டு வந்திருக்கா. பெட் லைட் லேம்பும் அண்ட் வால் கிளாக்கும். ரிஷாவோட ஸ்கூல் டீச்சர்ஸு ஆல் குரூப்ஸ் எல்லாமே சேர்ந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒரு டீச்சர் மட்டும் முன்னாடியே கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களுடைய கிஃப்ட்டு தான் வந்தது. வசனம் போர்டு, அவங்க பேர் வந்து ரோஸ்லின் மிஸ்ஸு. இவங்க மற்ற டீச்சர்ஸ் எல்லாமே சேர்ந்து இது வாங்கி கொடுத்துருக்காங்க. பட்டர்ஃப்ளை கம்பெனி நல்லா இருந்தது. அதாவது ஒரிஜினலு எல்லாமே வாரண்டி கார்டு முத கொண்டு இதில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்தது பாருங்கள்.
வாரண்டிலாம் இருக்கப்பா.
கீழே வை.
இருக்குது. இது ரெண்டா?
சூப்பர்.
பிராண்டட் அது பட்டர்ஃப்ளையா?
ம். ஆ பட் ஆமாம்.
அடுத்தது காஷிஃபா. ம்
இது புரியுங்க.
பிரிடா.
ஏதோ ஒன்று நேம் இருக்குது.
நிற்குந்த நிற்கும்.
ரியா,
இந்தாங்க அங்கிள்.
இது
அப்புறம் ரிஷா பிரிக்கணும், அப்புறம் ரியா பிரிக்கணும் நம்ம, அப்புறம் வாஷிமு, அப்புறம்
ரியா,
அது யாருமா?
காஷிஃப். பாம்பேக்காரங்க.
ரியா.
இது கூட இதுதான்.
முன்னா ஒண்ணு ஏதோ ப்ளூவா எத்தனை இதுவா?
ஆண்டி வந்த போது அங்க இருக்கும்.
அப்பா, அம்மா, அவ பிரிச்சு அப்புறம் நானா.
டைம் ஆகுது.
மெதுவா.
இவங்க வந்து எங்கள் மம்மி மாதிரி சின்னதுலேருந்தே என்னை ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஸோ அவங்க வந்து இந்த திங்ஸ் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. மூணு குக்வேர் மாதிரி சூப்பராக இருந்தது. அவ்வளோ நல்லா நைஸ், செம்மையாக இருக்குது.
Cook and serve set.
Kitchen set sir. குக்கும் பண்ணிக்கலாம், சர்வும் பண்ணிக்கலாம்.
அது எங்க?
அதுல சால்னா செஞ்சுக்கலாம்டி. இதுல என்ன பால் ஜூஸ் சூடு பண்ணிக்கலாம்.
இது தெரியுமா போல?
சின்னது இது.
அதான் ரியா நீ தான் ஓபன்.
ஏய், எடு, எடுங்க.
இது வந்து வால் கிளாக்குன்னு சொன்னாங்க. பார்ப்போம் என்னதுன்ட்டு. ஆனால் வால் கிளாக் தான் நினைக்கிறேன். பாக்ஸை பார்த்தா அப்படி தான் தெரியுது. இது யார் வாங்கிட்டு வந்தா? இதுவும் எங்கள் ரிலேஷன் தான். சரியாக மெமரி ஆகலை எனக்கு. இது ஒருத்தவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க, எங்கள் ரிலேஷன்.
ஃப்ரேம் போட்டோ ஃப்ரேமா?
கடிகாரத்துக்குள்ள பால் இருக்கும்.
இல்லை இல்லை, கடிகாரம் கடிகாரம் இப்படிதான் இருக்கும்.
முப்பத்தஞ்சு பாபா.
இல்ல இல்ல.
Clock, hot clock,
ஹாட்னா சூடா. ரெண்டாயிரத்தி ஒண்ணா?
colour red.
யாரோ? இல்ல அப்பா.
பரவாயில்லப்பா, பேட்டரி முதல் கொண்டு கொடுத்துட்டாங்க.
கதை
அஹ்மத்.
எம்எம்டி காலனின்னு போட்டிருக்கு.
அம்மா, அப்புறம் நான் இது பிரிப்பேன்.
இது வந்து எங்கள் அக்காவுக்கு ஃப்ரெண்டு. சின்னதுலேருந்து நாங்கள் ஒரே தெருவில் வளர்ந்தவங்க. எனக்கும் அக்கா தான் அவங்க. ஸோ அவங்க பேர் சொல்லலை, அந்த ஸ்டிக்கரில் தெரியும். அவங்க வந்து இந்த கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் யூஸ் பண்ண கிஃப்ட்லேயே முதல் கிஃப்ட்டு இந்த கிஃப்ட்டு தான். என்ன ஒரு ஃபைட் பாருங்கள் நடக்குதாங்க, நீ பிரிக்கிற நான் பிரிக்கிறேன்னு. குழந்தைங்களோட சந்தோஷத்துக்காகவே அன்றைக்கி ஒன்றா உட்கார வச்சு பிரிக்க வச்சோம். என்னென்னு ஓப்பன் பண்ணோன்னா பாருங்கள்.
நானே தரேன். இது போட்டுச்சு.
அவர் கட்டிட்டு இருக்காராங்க வீடு.
ம்
யாரு?
கட்டணும் பாப்பா.
ஆ ஆ வேளச்சேரி.
ம்
அடுத்த மாசம் நாங்களும் வைப்போம்,
நான் அம்மா, எடுமா.
வந்துடுறோம் பையன்.
ஒன் ஆண்டி கிட்ட. வா வா வா. கப்ஸ்.
பிளாஸ்டிக்.
அதாம்மா அது பாக்ஸ் சொல்லியிருக்கு அப்படி இருக்கு.
தட்டு, பிளேட்ஸ், ஸ்மால் பிளேட்.
பிளாஸ்டிக்கா?
ஆ, எல்லாமே ப்ளூ தான்.
ஃபைபர் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கோங்க.
இது வேற எதுவும் இருக்கான்னு இல்ல.
அந்த பீங்காக இருந்தால் நல்லாயிருக்கும் பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக்காங்க? ஆ ஆ
அப்பா, செம்மையா இருக்கு.
மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அது ஸ்நாக்ஸ் போட இது சாப்பிடுறது நல்லா இருக்கும்.
பேரு
ஆனா டைனிங் டேபிள் வைக்கிறதுக்கு அழகா இருக்கும்.
உனக்கு சின்னது உனக்கு பெருசா இருக்கும் இல்லையா?
ரஹ்மத் ரிஷா.
சீ, உனக்கு சின்னது உனக்கு பெருசா இருக்கும் இல்லையா?
பயங்கரமா இருக்கா?
இது ஒருத்தவங்க கொண்டு வந்தாங்க. அவங்க பேர் சுரேஷு. எங்கள் ஹஸ்பண்ட்க்கு ஃப்ரெண்டு, ரெகுலர் கஸ்டமர் அவங்களும். அவங்க கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. என் பாப்பா ஆர்வமாக அதை ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க.
இது பேர் இது பேர்
அதான் நீதான்.
கொடுமா. இருங்க.
அப்புறம் இது என்னென்னு பார்த்தோன்னா சாப்பாடு, குழம்பு இந்த மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம். சூப்பராக இருந்தது இந்த கிட்டும். அதுக்கப்புறம் இன்னொன்று ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தோன்னா பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து ஓப்பன் பண்ணாங்க. என்னென்னு பார்த்தோன்னா வால் கிளாக்கு. இது எங்கள் அம்மாவோட தம்பி, அதாவது எனக்கு தாய் மாமன், அவங்க கொண்டு வந்து வச்சிருந்து நைட்டு பத்தரை மணிக்கு உட்காந்து ஓப்பன் பண்ணுறோம். டைம் காமிச்சு கொடுத்துட்டு நல்லா இருந்தது, மல்டி கலராக. அடுத்தது வந்து இது யாருன்னு பார்க்கலாம். என்ன கிஃப்ட்டுன்னு தெரியல. எல்லாம் ஒரே ஃபைட்டிங். அழகாக இருக்குது, நான் ஓப்பன் பண்ணுறேன், நீ ஓப்பன் பண்ணுறேன்ட்டு. என்னன்னு பார்ப்போம்.
இந்த பரீனா ஆண்டிங்க
இதுதான் டீச்சர்.
வாட்ச் தான் சிஸ்டர்.
சித்திகா தனியா வச்சா பரிணாம தனியா வச்சா?
திவ்யா
பாருங்கள் பாருங்கள்.
சித்திகா என்னங்க எழுதுனீங்க? கிளாஸ் தானே?
இது ஓப்பன் பண்ணியாச்சு. மேலேயே பாக்ஸ்லேயே காமிச்சு கொடுத்துட்டு வால் கிளாக்குன்னு. இது எங்கள் அம்மாவோட தங்கச்சி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதாவது மெயின் வாசலில் தான் மாட்டியிருக்கோம். எல்லா கிளாக்கும் நல்லா இருக்குது. அதில் இதுவும் ரொம்ப ஹைலைட்டாக இருந்தது. ஸோ அதை பற்றி பேசிக்கிட்டு அப்படியே பிள்ளைங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. இதில் வந்து பேட்ரி போடாதனால டைம் தெரியல சரியா.
ஆபிரகாம் பஸ்ராம்.
இரு இரு பின்னாடி.
இது வந்து என்னன்ட்டு ஓப்பன் பண்ணலான்ட்டு ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அது பார்க்கும்போதே தெரிஞ்சிட்டு ஏதோ வாசக போர்டுன்னு. ஸோ எனக்கு பிடிச்ச வசனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஹாப்பியாக ஓப்பன் பண்ணிகிட்டே இருந்தோம். இது எங்கள் சர்ச்சுக்கு வரக்கூடிய ஃபாஸ்டர் ஃபேமிலியாக கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. உன் அலங்காரத்திற்குள்ளே சமாதானமும் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக அப்படின்ற ஒரு வாச வசனம் நல்ல வசனமாக இருந்தது. ஸோ அதுவும் ஒரு ஹாப்பியாக இருந்தது. அதை ஓப்பன் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு இன்னொரு கிஃப்ட்டு அது என்னன்ட்டு ஓப்பன் பண்ணலான்ட்டு எடுத்து வச்சுருந்தாங்க. இதுதான் வந்து எங்களுடைய பெரிய அக்கா, அதாவது என் கூட பிறந்த அக்கா வாங்கிட்டு வந்தாங்க. அது என்ன கிஃப்ட்டுன்ட்டு ஓப்பன் பண்ணலாம் வாங்க பார்ப்போம்.
குக்கர்
குக்கர்.
கேஸ் கூட இருக்குது.
பட்டர்ஃப்ளை. பட்டர்
ஓய்.
அடுப்புனா அது கூட ஒரு டப்பாவா?
குழம்பு வைக்கிற குக்கர் நிமிஷம்.
அவங்க என்ன வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா ப்ரெஷர் குக்கர், ப்ரெஸ்டீஜ் கம்பெனி. நல்லா இருந்தது பார்க்க. ஆனால் ஆல்ரெடி நிறைய குக்கர்ஸ் என்கிட்ட இருக்கிறதுனால பரவாயில்ல, ஹாப்பியாக இருந்தது. அதுவும் குக்கராக இருக்குது, ஓகே அப்படின்ட்டு அதையும் பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு அப்படியே. அடுத்தது வந்து என்னுடைய ஃப்ரெண்டு, அதாவது ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன், எங்கள் அண்ணன் பசங்க எல்லோரும் வந்திருக்காங்க வீட்டுக்குன்ட்டு அவங்க ஃபேமிலி கொண்டு வந்து கொடுத்தாங்க. என்ன வேணும் உங்களுக்கு கிஃப்ட்டுன்னு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. உங்கள் விருப்பம்னு சொன்னேன். இல்லை இல்லை சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நான் இட்லி கு குக்கராக இருந்தால் நல்லாயிருக்கும் சில்வரில் அப்படின்னு சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி அதையும் வாங்கிட்டு வந்தாங்க. என்னுடைய ஆசைப்பட்ட மாதிரியே சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு இந்த குக்கரு. அவ்வளோ ஒரு ஹாப்பி. என்ன வெஜிடேபிள்ஸை வச்சுக்கலாம், இல்லை இடியாப்பம் வைக்கலாம், குழந்தைங்களுக்கு பேபி இட்லி இருக்குது, பெரியவங்களுக்கும் பேபி இட்லி வைக்க பெ மினி மிடில் இட்லி வைக்கிற மாதிரியும் இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்ச திங்ஸ் வந்ததுலேயே இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். இதை எடுத்தும் யூஸ் பண்ணியாச்சு. ஸோ இதுவும் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த கம்பெனியும் நல்லா இருக்குது.
அருமையாக இருக்கு.
கொடுங்க.
ஆடம்பரம் ஆடம்பரம். கை பிடிச்சி தூக்குறதுக்கு பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்கான்.
கொடுங்க பாத்து சார் அண்ணா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை திங்ஸும் வந்திருக்கு. இதில் ரெண்டு கிஃப்ட்டு வந்து பெரிய ப்ரெசன்டேஷன், அது எங்கள் அண்ணனும் அப்பாவும் கொண்டு வந்தாங்க. அது என்னன்றது தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். அதோட எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோம், அதோட எப்படி இருக்குது யூஸபிள் அப்படின்றது சேர்த்து போடுறேன். அது என்னன்றதை இந்த வீடியோ இதோட முடியுது. ஸோ எங்கள் வீடு பால் காய்ப்புக்கு இத்தனை gifts ப்ரெசன்டேஷன் வந்திருந்தது. அது இல்லாமல் மணியும் வந்திருந்தது நிறைய, நாங்கள் எதிர்பார்த்ததுக்கும் மேலாக வந்திருந்தது. எல்லாமே எங்களுக்கு வந்ததை விட எல்லோரும் வந்தாங்க பாருங்கள், அதுதான் எங்களுக்கு பெரிய கிஃப்ட்டே. எங்களுக்கு அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக இருந்தது. ரொம்ப சந்தோஷம், நாங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்கு மதித்து எல்லோரும் வந்தாங்களே அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.